சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெடாரி கன்று விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு செவலை கன்று நம்ம ஏற்கனவே விற்பனை பதிவு போட்ட கன்று தானுங்க. விற்பனை பதிவில் இன்றைக்கி ரெண்டு விற்பனை பதிவு இருக்குதுங்க. அதுபோக வந்து கன்றுகளுக்கு நல்லா இந்த மாதிரி ஃபிட்னஸாக கொண்டு வரதுக்கு அடர் தீவனம் எந்த மாதிரி பிசைஞ்சு வைக்கிறது, என்னென்ன மாதிரி தீவனம் கொடுத்தா கன்றுகள் ஊக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வீடியோ பதிவில் பிசைஞ்சு வைக்கிறது, கன்றுகள் சாப்பிட்றது எல்லாமே பதிவிட்டுருக்கிறோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பன்னெண்டே முக்கால் படி உயரம் இருக்கக்கூடிய நல்ல தாடகொடி இல்லாமல் நைஸ் குவாலிட்டியில் நல்ல கால் கருப்போடு இருக்கக்கூடிய கன்றுங்க. இன்னொரு மூணு மாதம் நாலு மாதத்தில் வந்து வண்டி பழக்கத்துக்கு தாராளமாக தயார் பண்ணிடலாமுங்க. பன்னெண்டே முக்கால் புடியில் கன்று நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. ஓட்டி பார்க்க முடியலைங்க, மூக்கணம் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இழுத்து பிடிக்க முடியாதுன்னு அப்படியே வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. நல்லா திமிழாத்தம் இருக்குங்க. ரெட்டநாடி உடம்பு இருக்கும். தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இருக்காது. புற மாட்டில் பின்னாடி மாட்டில் நல்ல உருட்டு வால் இருக்குங்க. சதவால் பட்டவால் இல்லாமல் நல்ல கண்ணாக இருக்குங்க. அடிவயிறு தொங்கலோ குறைப்பழுது கழிப்பு சுழிகளோ இருக்க வேண்டிய சுழிகள் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. கால் முதி நல்ல பெருமுதியாக இருக்குங்க. நடையிலையும் நல்லா நடமாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய மாடுங்க. சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. மூக்கணம் குத்தி கொடுக்க சொன்னீங்கனாலும் நம்ம மூக்கணம் தெளிவாக குத்தி கொடுத்துர்லாமுங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் கண்ணு நல்லா டெம்பரில் ஃபோர்ஸில் நல்லா சின்ன முகத்தில் கொம்பு நாளைக்கு இந்த கொம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கெட்டு போகாமல் அழகாமல் நல்லா தலையாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இதுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பதிமூணு மாதம் இருக்குங்க. சுழு சுத்தம், பன்னெண்டே முக்கால் புடி உயரம் இருக்குது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் நம்ம முன்ன பின்ன வரும், அனுசரித்து கொடுத்துர்லாமுங்க. ஏற்கனவே இது கூட வந்த ரெண்டு கன்றுகள் விற்பனை ஆயிடுச்சுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஒரு வாய் நம்பிக்கையில் மிகவும் ஒரு முக்கியமான நண்பர் சொன்னாங்க எடுத்துக்கிறேன்ட்டு. ஆனால் வந்து பட் அதை எடுக்கலை. இன்றைக்கி வந்து கூப்பிட்டு விற்பனை பதிவு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி முன்ன சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணை மீண்டும் வந்து மறு விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோங்க. பன்னெண்டே முக்கால் புடி உயரம், பதிமூணு மாதம் வயது இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. நல்ல புறமாட்டில் அகலமாகவும் நல்லா சன்ன வால் இருக்குங்க. மேல் வால் நல்லா உருட்டு வால் இருக்குங்க. நேரில் இப்போ வீடியோவில் பார்க்குறத நேரில் பார்த்தீங்கன்னா கண்ணு ரொம்பவே பிடிக்குங்க. இதோட விற்பனை விலையில் நம்ம முப்பத்தஞ்சு ரூபாயில முன்ன பின்ன கொடுக்கலாம்ங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். கன்று நல்லா பெருவட்டு கண்ணாக வந்து சேருங்க. நல்லா இலவார கன்று தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மாதத்து வரைக்கும் கன்று வந்து நல்லா பால் குடிச்சு அடர் தீவனம் பருத்தி கொட்டை புண்ணாக்கு எது வச்சிங்கனாலும் நல்லா தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசல் நல்ல முறையாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. டெய்லி விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி டெய்லியும் போடக்கூடிய கன்றுகள் உடனுக்குடன் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஆட்மி வாட்ஸ்அப் குரூப்புன்னு டைப் பண்ணி உங்கள் நேமையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நம்ம குரூப் லிங்க் அனுப்புகிறோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. கன்று நல்லா நெட்டு வெட்டில் நல்லா ஃபோர்ஸான மாடாக இருக்கும். வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம நேற்று விற்பனை பதிவில் நம்ம போட்டிருந்தோமுங்க. ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறக்கூடிய கறவை மாடு நம்மளே கொடுத்துருந்த மாடு திரும்பி நம்மளே வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மாடு கன்று ரெண்டும் சேர்த்து வேணாலும் கொடுத்துடலாம். மாடு தனித்தனியாக வேணாலும் மாட்டு கண்ணை மட்டும் மாட்டை மட்டும் தனியாக வேணாலும் கொடுத்துடலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக விற்பனை வளர்ப்புக்கு நம்ம விற்பனை செஞ்சிட்டோமுங்க. கன்றுக்குட்டி இருக்குது. நல்லா கறவைத்திறன் வாய்ந்த கன்று மாட்டோட கன்றுக்குட்டிங்க.
சுழி சுத்தமாக இருக்கும். நல்ல நல்லா கருக்கா மயிலில் வரக்கூடிய கன்றுக்குட்டி, நல்ல மயில கண்ணில் கொம்புதலே அருமையான கண்ணாக வரும். கண்ணையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தொம்பது ரூபாய் கொடுத்தோம்னா கட்டுப்படி ஆகுங்க. அந்த ரேஞ்சில் கேட்குறவங்க எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அடர்த்தீவனம் கன்றுகளுக்கு வந்து வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிந்தாமல் சாப்பிடும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி வச்சிடலாமுங்க. நல்லா கல்லாட்ட தாம தயிர் சாப்பாடு எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி நல்லா ரெண்டு நேரம் வந்து பிசைஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மகிட்ட வாங்கிட்டு போகிற கன்றுகளையும் ரெண்டு நேரம் நல்லா ஒரு மூணு மாத காலம் வந்து நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா அதுக்குன்னு தனியாக மெனக்கட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணுங்க. ஏனோ தானோன்னு விட்டுட்டோம்னா கன்று வந்து தேராது, கொம்புகள் மட்டும் வளர்ந்துட்டே போயிடும். அல்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலும்பேறி உங்களுக்கு மாடு வயசு முத்த முத்த அந்த ஊட்டச்சத்து நம்ம கொடுத்துட்டே இருந்தோம்னா தான் அந்த ரத்தம் பிடிக்க பிடிக்க கன்று நல்லா நம்ம வச்சுருக்கிற மாதிரி இப்போ எங்களுடைய மாட்டுங்கன்றுலாம் வீடியோ போடுறோம் இல்லைங்க, அந்த மாதிரி இப்போ தீவனம் சாப்பிட்ற கன்று மாதிரி நல்லா ஊட்ட ஊட்டமாக வந்து சேரக்கூடிய ஒரு பருவத்துக்கு வருங்க. பூச்சி மாத்திரைங்க அதே மாதிரி மூணு மாதம் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக கொடுத்து வரணுங்க. இந்த மாதிரி டெய்லியும் வந்து ஒரு அளவான பாத்திரத்தில் ஒரு மூணு லிட்டர் தண்ணி பிடிக்கிற பாத்திரத்தில் ஒரு ஒரு லிட்டர் பெயிண்ட் டப்பா இல்லை நம்ம தண்ணி you use பண்ணுற டப்பா அந்த மாதிரி மக்கு அதில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா தெளிவாக சாப்பிட்டுக்குங்க. மாடுகளுக்கு அதே மாதிரி தானுங்க. இளங்கன்றுகளை பா இந்த மாதிரி ம கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பால் குடிச்சிட்டு இருக்குது. இதே இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் ஒரு மாதம் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா பாலை குடிச்சிட்டு திரும்பி வந்து இந்த மாடு அதோட தாய் மாடு என்னென்ன பண்ணுதோ அதை வந்து அப்படியே பண்ணி பழகுங்க. இப்போ வந்து நம்ம இளங்கன்று ஒரு அஞ்சு நாள் கன்று, அதனால் வந்து பால் குடிச்சிட்டு இருக்குதுங்க. இன்னும் இதே கன்று இன்னும் ஒரு மாதம் கழித்து பார்த்திங்கன்னா கன்று பா பாலை கறந்துட்டு கன்று பால் குடிக்கும்போது இந்த மாதிரி அவு அவுத்து விட்டுட்டு நம்ம அடர் தீவனம் வச்சுட்டோம் அப்படின்னா இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு தானாகவே வந்து தாய் சாப்பிடக்கூடிய இதை வந்து லேசாக நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்து அப்படியே சாப்பிட்டு பழகிக்குங்க. அதே மாதிரி பிசைஞ்சு வைக்கிறது அதே மாதிரி தான். நம்ம இப்போ வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிற மாதிரி நல்லா ரொம்ப கொல கொலன்னு தண்ணியாட்டம் இல்லாமல் வர வரன்னு ட்ரையாகவும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி புழிஞ்சோ அப்படி ஒரே தடவை புழிஞ்சோம்னா இந்த மாதிரி ட்ரை ஆகும். அந்த மாதிரி ஒரு த பதமான ஒரு பக்குவத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா தாராளமாக வந்து கன்றுகள் வந்து வயிறு பெருக்காது, அடிவயிறு தொங்கல் விழுகாதுங்க. நல்லா வந்து மாடு நல்லா அசை போட்டு சாப்பிட்டு மென்று உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அசவுக்கு திரும்பி வருங்க. நல்லா வந்து உங்களுக்கு உடம்பு வந்து ஃபிட்னஸ் ஆகிட்டே இருக்கும். இதையே வந்து உங்களுக்கு கொல கொலன்னு தண்ணியாட்டம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உறிஞ்சி குடிச்சிருக்குங்க. இப்போ இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மாதம் ஆன கன்று. இதெல்லாம் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா வந்து கமுத்து விட்டுரும். அதனால் வந்து இந்த டயர் மாதிரி வச்சு ஆரம்பத்துலேயே இந்த பழக்கத்தை பழக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்டு பழகினதுக்கப்புறம் டயர் வைக்க வேண்டியது நல்லா வந்து உங்களுக்கு அப்படியே குடிச்சு பழகிக்குங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு.